இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது. ஏன்னா சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். இதனால் என்னென்ன இடர்பாடுகளை இந்த கன்னிராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அந்த கன்னிராசி என்பவர்களோட இயல்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அடக்கமான சுபாவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாவற்றிலுமே திறமையாக செயல்படணும், திறமையாக விளங்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க. எடுக்கிற காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபர் இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே முன்னின்று முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆற்றலும் ஒரு விவேகமும் உள்ளவங்க. இயற்கையாகவே எல்லாத்துலேயும் நம்ம முன்ன நிற்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல பண்பு, பிறர் மெச்சுற அளவுக்கு நல்ல நடத்தை உள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு செயல்லையும் உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கன்னிராசி அன்பர்கள் நல்ல ஒரு கடினமான உழைப்பாளிகள். எளிதில் பொன் பொருள் சொத்து வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த கன்னிராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். எப்படியாவது கஷ்டப்பட்டு நல்ல ஒரு பணக்கார ஆகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த கன்னிராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிக நட்பு வட்டாரங்கள் இவங்களுக்கு இருக்கும். நிறைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ரொம்ப சாதுர்த்தியமாகவும் ரொம்ப நெ யதார்த்தமாகவும் பழகி எல்லாரையும் பழகி எல்லாரையும் தன்பால் ஈர்க்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புதன் சுக்கிரன் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில் இந்த கன்னிராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை ரொம்ப சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பெரும்பாலும் இவங்களுக்கு இயற்கையான இடத்த பார்த்தீங்க அல்லது நீர்நிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பான எண்ணம் கொண்டவங்க.
பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க நல்ல ஒரு சிவந்த மேனி உடையவங்களாக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு லட்சியத்தை வகுத்து அதற்கேற்றபடி வாழக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். படிப்பு விஷயத்தில் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. நல்ல ஒரு கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். சரி, இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் திருப்பதி மலையப்ப சுவாமிகள் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம். அதோடு கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில சனி பகவான் அவதரித்த தினமும் இந்த தினம்தான். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் சனி பகவானோடைய கெடு பலன்களை குறைப்பதற்காக புரட்டாசி மாத சனிக்கிழமையில மகாவிஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனி பகவானோடைய கெடு பலன்கள் குறையும். அதனால தான் புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செஞ்சோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்கிற பக்தர்களுக்கு அந்த சனி பகவானால் வரக்கூடிய கெடு பலன்கள் குறையும். நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து தளியல் போட்டு வழிபடுறதன் மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலரும் முதல் வாரத்திலேயே செய்வாங்க, ஒரு சிலர் ரெண்டாவது, மூணாவது, நான்கு, ஐந்தாவது வாரத்தில் போடுவாங்க. ஏதாவது ஒரு வாரத்துலேயோ அல்லது அனைத்து வாரத்துலேயுமே பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபடுறதன் மூலிமா அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். பெருமாள் ஒரு பாயச பிரியர், அதனால் பாயசம் வச்சு அவரை வழிபடுறது, அவருக்கு பிடித்த உணவுகளை செஞ்சு வழிபடுறது, இது எல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய செல்வ செழிப்பும் வீட்டில் சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான பலனாக அமையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் சூரியனும் புதனும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன், கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன அசுப பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து மரியாதை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் வள வர போகிறீங்க. வெளியில் எங்கேயாவது தூரமாக பயணம் போகக்கூடிய அமைப்பு, அதற்கான சூழல் இந்த காலகட்டத்தில் அமையும். சுப நிகழ்வுக்கான தடைகள்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். தங்கு தடை இல்லாமல் சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிற கன்னிராசி என்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பங்கு மார்க்கெட்டில் கூட ஏற்கனவே நீங்கள் பணம் போட்டிருந்தீங்கன்னா அதில் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்கள் செய்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை பெற்றுத்தரும். அதிலுமே எதிர்பார்த்த அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர் மூலியமாகவோ அல்லது பெற்றோர்கள் மூலியமாகவோ நிறைய அனுபவங்களை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி மாணவர்கள் கற்றுக்குவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். எல்லாத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அதோடு கூட ஒரு சில நண்பர்களால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். மிகவும் முக்கியமான பொறுப்புகள் ஏதாவது உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அதை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலியமாக வெற்றி காணக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சில நேரங்களில் இடம் பொருள் தெரியாமல் நீங்கள் பேசுறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதுலேயுமே தாமதமான போக்கு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்தமான நிலையெல்லாம் மாறி நல்லா சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். போட்டி மனப்பான்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். போட்டியாளர்களுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதிரிகளுடைய தொல்லை குறையிறதுனால வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோட பெருமாள் வழிபாடை செஞ்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா தளியல் போட்டு பிரசாதம் வச்சு வழிபடுங்க. அப்படி உங்களால் முடியலைங்கிற பட்சத்தில் ஒரு பச்சரிசி மாவில் விளக்கு போட்டு பெருமாளை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.